காடை முட்டை விட்டமின் குண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காடை முட்டை. இந்த காடை முட்டையை தான் சேகரித்து கொண்டிருக்கிறேன். இப்போ இதை கொண்டு போய் எப்படி குழந்தை பிள்ளைகளுக்கு இந்த காடை முட்டையை கொடுக்குறேன், நிறைய பேருக்கு இதை எப்படி உரிக்கிறது, உண்மையிலேயே உரிக்கிற மெத்தட் எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா தான் இலகுவாக இருக்கும், இல்லாட்டி அது வந்து ஒரு கஷ்டமா இருக்கும் இந்த முட்டையை கொடுக்குறது. இது வந்து காடை கூட அடித்து பெரிய அளவில் காடை உற்பத்தியை வந்து செய்து கொண்டிருக்கிற இறைச்சியும் முட்டையும் எங்கள்கிட்ட இப்போ தேவையான அளவு வந்து எடுத்துக்கொள்ளலாம். முட்டை தேவையான உறவுகள், இறைச்சி தேவையான இறைச்சி வந்து கிலோ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கும் முட்டை வந்து ஒன்று இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் வந்து எங்கள்கிட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். காடை முட்டை காடை முட்டையை வந்து வைத்தியர்கள் வந்து இதை வந்து விட்டமின் குண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நிறைய சத்துக்களை தன்னுள் உள்ளடக்கினதா வந்து இருக்குது. புற்றுநோய், வய வயிற்றுல உள்ள அல்சர் பிரச்சனை, காச நோய், மூட்டு மூச்சு பிரச்சனை, அதே மாதிரி கிட்னி இந்த கல்லு கற்களை வந்து கரைச்சி வெளியேற்றுறது, கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வெளியேற்றுறது அப்படின்னு சொல்லி நீங்க இதை இணையத்துல போய் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான நன்மைகள் இருக்குது. காடை முட்டையை பற்றி ஒரு வைத்தியர்கிட்டையோ இல்லை வேறு வேறு யார்கிட்டையோ நீங்கள் தேடி பார்த்து அந்த பரிந்துரையை பெற்று இது செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள், கருவுற்று இருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கரு வளர்ச்சிக்கு வந்து குழந்தைகளோட அந்த கரு வளர்ச்சிக்கு பிள்ளைகளோட ஆரோக்கியத்துக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்றதால தான் ஆரம்பத்திலேயே நான் காடை வளர்ப்புக்குள்ளே வந்தேன் நான் அப்படின்றது வந்து என்னோட ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கு பிறகுதான் இதை விட நன்மைகளை வந்து தெரிஞ்சு கொண்டு நாங்கள். காடை இறைச்சி, காடை முட்டை இது வந்து எங்கள்கிட்ட தேவையான அளவு பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வளர்ப்பு முறையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் கூடைகள் அடித்து காடை முட்டை காடை வளர்க்க நினைக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே முட்டை வர்ற மாதிரியும் சாப்பாடு வந்து இதில் போகிற மாதிரியும் செட் பண்ணி இருக்குது. இதை வந்து நீங்கள் சின்னையா தனலட்சுமி பண்ண வந்து மூன்றாம் யூனிட்ல தர்மபுரம் மூன்றாம் யூனிட்ல வந்து சின்னையா தனலட்சுமி பண்ண எதுன்னு கேட்டால் எல்லாருமே வந்து காட்டுவினம். அங்கே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இறைச்சி பருவத்தை அடைஞ்சு கொண்டிருக்கிற கோழிச்சாவல், குஞ்சு பருவத்தில் இருக்கிற கோழி குஞ்சு, விராத்து பருவத்தில் இருக்கிற கோழி குஞ்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பருவத்தில் ஒரு கிழமை, ரெண்டு கிழமை, ஒரு மாதம், மூன்று மாதம், நாலு மாதம் அப்படின்னு சொல்லி பல மாதங்கள்ல வந்து இருக்குது. இப்போ நாங்கள் காடை முட்டையை எப்படி அவிச்சு குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறது அப்படின்றத வந்து சொல்லுவோம். காடை குஞ்சுகளையும் காடை குஞ்சு, காடை முட்டை, கோழி குஞ்சு, கோழி கருங்கோழி இதுகளை வந்து பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகள் வந்து நான் சொல்ற நம்பரை நோட் பண்ணி வச்சிருங்க. சைபர் ஏழு ஆறு சைபர் ஏழு ஆறு எண்பது அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. வடிவா நோட் பண்ணுங்க. சைபர் ஏழு ஆறு ஏழு ஆறு எண்பது அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த இலக்கத்தோட வாட்ஸ்அப்லேயோ இல்லை நார்மல் நம்பர்லையோ நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த மாவட்டம், இப்போ கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, யாழ்ப்பாணம், மன்னார் இந்த மாவட்டத்தில் உள்ள உறவுகள் உங்களோட ஏரியாக்கே வந்து அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் பொருளை வந்து பெற்றுக்கொண்டதன் பின்னர் பணத்தை வந்து செலுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். காடை இறைச்சி சுவை நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஒரு கா அதை பற்றி தேடி பாருங்க. சாப்பிட்டு பார்த்த உறவுகளுக்கு தெரியும். கோழி கொண்ட ஒரு டேஸ்ட் இருக்குது, வேற வேற இறைச்சிகளுக்குன்ற ஒரு டேஸ்ட் இருக்குது. அதே மாதிரி காடை இறைச்சிக்குன்னு சொல்லி ஒரு பெர்ஃபெக்டான டேஸ்ட் இருக்குது. மேசைக்கு வந்து சிறந்தது. இப்போ நாலு பொடியல் அஞ்சு பொடியல் செட் ஆகுறாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே காடை இறைச்சி எடுத்து ஒரு பொரியல் ஒன்று போட்டு அதை மேசைக்கு கொண்டு போனால் சிறப்பாக இருக்கும்ன்றது என்னுடைய அனுபவத்தில் வந்து சொல்கிறேன்.
இப்போ நாங்கள் காடை முட்டையை எப்படி அவிச்சு அதை உடைக்கிறது, அவிச்சு அவிக்கிறது எல்லாருக்குமே தெரியும், முட்டை அவிக்கிறது. காடை முட்டை எப்படி உடைக்கிறன்றதுக்கு ஒரு சின்ன டெக்னிக் ஒன்று இருக்குது. அந்த டெக்னிக்கை நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களோட வீட்டில் பிள்ளைகளுக்கு தேவையான அளவு ஒவ்வொரு நாளும் கணக்க முட்டை கொடுக்க தேவையில்லை. உங்களோட குழந்தைகளுக்கு ஒன்று இல்லை ரெண்டு முட்டை சாப்பாட்டோட நீங்கள் சேர்த்து கொடுத்து கொண்டு வரைக்குள்ள அவையோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எங்களோட காடை இறைச்சி வந்து உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி முட்டையும் ஆரோக்கியமாக இருக்கும்ன்றதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கீரை வகைகள் இப்போ சந்தையில் வந்து பொன்னாங்கானி மற்ற கீரை எந்த ஒரு கீரை வந்து லொஸ்டானாலும் அந்த கீரையை வந்து மேசிட செலவை வந்து கட்டுப்படுத்துகிற நோக்கத்தோட, இப்போ மாசிட விலை புல் மேஸ் கொடுத்து வளர்க்க இயலாது. அப்போ மேசும் பயன்படுத்தணும், அதே மாதிரி இல வகைகளையும் வந்து பயன்படுத்தணும்ன்றதுக்காக இந்த பொன்னாங்கானியை வந்து அறுத்து போடுறோம். அதே மாதிரி எந்த ஒரு கீரை வகை என்றாலும் முருங்கைக்கீரை எந்த ஒரு கீரை போட்டாலும் காடை வந்து விரும்பி சாப்பிடும். அதை தான் இப்போ ஐயா வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஐயா வழக்கமாக செய்கிற ஒரு வேலை திட்டத்தை தான் வந்து பார்க்குறீங்க. காடை முட்டையை டிஷ்ஷில் போட்டுட்டோம். தண்ணியில் ஒரு நார்மல் கழுவல், ரைட். தண்ணியை விட்டு அப்படி லைட்டாக அடுப்பை ஸ்டார்ட் பண்ணி போட்டு கல் உப்பு எடுத்து லைட்டாக வீசி விட்டால் உப்புல ஒரு அந்த மாதிரி இருக்கும். இல்லாட்டியும் நல்லா தான் இருக்கும். கல் உப்பு சும்மா இருக்கா போடுறேன், எல்லாத்துக்குமே சிறப்பு. உப்பு போட்டால் முட்டை உடையிற தன்மை வந்து நல்லா இருக்கும். இந்த உடைக்கிறது தான் இங்கே காடை முட்டையிலேயே பெரிய ஒரு விஷயம். அதை காட்டுறதுக்காக தான் இந்த அவியல் ஃபுல்லாகவே அழகாக அவிய விடுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி உரிக்கிறேன்றதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதே மெத்தடில் உங்களோட பிள்ளைகளுக்கு உரித்து காடை முட்டை கொடுங்க. ஒரு இருபத்தஞ்சு காடை முப்பது காடை வீட்டுக்கு வளர்த்தீங்கன்னு சொன்னால் முட்டை பஞ்சம் இருக்காது. கறி வச்சு சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு கறி வைக்கிற வீடியோ போடுறேன்னு அப்படி இருக்குன்னு பாருங்க. கறிக்கு முட்டை குழம்போட சூப்பராக இருக்கும். முட்டை எல்லாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிளேட்டில் எடுத்து அப்படியே வைக்கக்குள்ள முட்டையில் ஒரு ஹீட் ஒன்று இருக்கும். அப்போ அந்த தண்ணியிலெல்லாம் வற்றி ஓடுக்கும் முட்டைக்குமான இடைவெளி வந்து பெரிய அளவில் வந்து ஏற்படும். அது வரைக்கும் ஒரு அப்படி எடுத்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் முட்டையை ஆற விட போகிறோம். இதில் முட்டையை எடுத்து கோழி முட்டை மாதிரி இப்படி தட்டி இப்படி உடைச்சு கொண்டிருக்க இதுக்கு நேரம் வந்து பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளும். இதை சிம்பிளாக உடைக்கிறதுக்கு ஒரே வழி, இப்படி ஒரு போத்தில் எடுத்துருவோம். இப்படி ஒரு போத்தில் எடுத்துட்டு அந்த போத்தில் முட்டையில் வந்து டடக் டடக்குன்னு போடுறோம்.
முட்டை உடைக்கிற மிஷினா அந்த வடிவேல்
ஓ, இது மூட்டை பூச்சி உடைக்கிற மிஷின் மாதிரி முட்டை உடைக்கிறதுக்கான ஒரு மிஷின் தான் இந்த மிஷின்.
குழம்பு
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு நல்லா குத்தி இருக்கிறாங்க.
சிவா போனா
ஒரு பெப்பர் தூள் வந்து மிளகு தூள் வந்து அழகாக கிடைக்கணும். ஆனால் இதை அப்படி செய்யாமல் இந்த மாதிரி செய்துட்டாங்க. ஓ, இப்போ இந்த போத்தில் வந்து என்ன செய்வோம்டா, சந்தோஷமா கிளிக்கு விளையாடுவோம்.
ஈரப்பதம் அவர் போட்டு
அதுபோல் ஓ இங்கே இப்படி அந்த தோல்ட எல்லா பகுதியும் வந்து முட்டையில் தோல் வந்து எல்லா பகுதியும் அடிபடும்.
கிளிக்கி கிளிக்கி நான் கிளிக்கி விளையாட சொல்றாங்க. அங்கே ஒன்று
அடிபட்டு இன்னொன்று அடிபடும், இன்னொன்று அடிபடும், ஒன்று ஒன்றை தாண்டி ஒன்று
ஓ அடிபட்டு அடிபட்டு ஒரு பலமான நிலையில் இருக்கும். இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா முட்டையை இப்படி வச்சுட்டு திரும்ப இப்படி கொட்டிட்டு உரிச்சோம்னு சொன்னால் இலகுவாக வந்து இருக்கும். ஓ
சிம்பிளா அப்படி இருக்கலாம்.
அழகா மிளகு தூளும்.
இரண்டா நான் வடிவாகல சிம்பிள்.
ஓ அங்கே பாருங்க பாதவி எப்படி சாப்பிட்றாள். எல்லா பிள்ளைகளுமே குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவினம். இந்தாடா தம்பி, லைட்டான ஹீட் ஒன்று இருக்குது. இதுக்கு மிளகுத்தூள் கட் பண்ணி போட்டு மிளகுத்தூள் தூவி போட்டு பைட்ஸுக்கெல்லாம் எடுத்தால் வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சுடுது.
இந்த இதுன்றா
அவனுக்கு அதான் பிரச்சனை, லைட்டாக சுடுது. எப்படி ஐயா இருக்கு?
சுடுதாடா,
ஆ மாப்பிள்ள அவன் சுட்டாலும் அறியாமல் சாப்பிட்றான்.
சுட சுட தான் சாப்பிட்றேன் அவன்.
ஏண்டா டேஸ்ட் அப்படி. குழந்தைகள் வந்து உண்மையிலேயே விரும்பி சாப்பிட வேணும். இதை சாப்பிட்ட குழந்தை பிள்ளைகள் எத்தனை முட்டையும் கேட்பினும் அதுக்காக அளவுக்கு அதிகமாக கொடுக்காம ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை போதுமான நிறை சத்தை வந்து கொடுக்கும். அதுக்கு அதிகமாக திண்டா அது வந்து எடுபடாது. ஆனால் டேஸ்ட்டுக்கு சாப்பிடலாம். நாங்கள் எல்லாம் விடியல ஒரு அஞ்சு முட்டையும் குடிச்சு ஒரு பிளேண்டியும் மட்டும் சா குடிச்சு விட்டோம் மட்டும் சொன்னால் அப்படி தான் இருக்கும்.
நல்ல சத்தம்.
இங்கே விடியல அஞ்சு முட்டையும் ஒரு பிளேண்டியும் அப்படி ஒரு சத்து. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நில்லுங்க பாரு,
முட்டை தேவையான ஆட்கள் அந்த நம்பர் தான் சைபர் எழுபத்தி ஆறு அப்புறம் ஒரு ஏழு ஆறு எண்பது அறுநூற்றி ஐம்பத்தாறு.
சொல்கிறான் நம்புறேன்.
இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான காடை முட்டை இவ்வளோ முட்டையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி காடை இறைச்சி, கோழி குஞ்சுகள், கோழி வளர்க்கக்கூடிய கோழி எல்லாமே பெற்றுக்கொள்ளலாம். சின்னையா தனலட்சுமி ஒருங்கிணைந்த பண்ண எப்படி இருக்கம்மா பாதவி முட்டை?
சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ஓ போட்டி போட்டு சாப்பிடலாம் போல.
ஓ மிளகுதூள் மிளகுதூளும் உப்பும் லைட்டாக தூவி விட்டுட்டு ஒரு பல்லு குத்துற ஈக்கி குச்சி இருக்குது தானே, அதையும் போட்டிங்கன்னா குத்தி குத்தி சாப்பிட வேறு லெவலில் இருக்கும்.